புதுச்சேரியில சிறுமி கொலை செய்யப்பட்ட வழக்குல ரெண்டு மிருகங்கள் பிடிபட்டிருக்காங்க. அவங்களுக்கு சிறப்பு நீதிமன்றம் அமைச்சு ஒரு வாரத்துக்குள்ள உச்சபட்ச தண்டனை வழங்கப்படும்னு ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவிச்சிருக்காங்க. புதுச்சேரியில கடத்தப்பட்ட பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட ஒன்பது வயது சிறுமியோட உடலுக்கு துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் இன்னைக்கு நேர்ல அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. அஞ்சலி செலுத்த வந்த தமிழிசைக்கு அங்க கூடியிருந்த பொதுமக்கள் சிலர் கடும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இருந்தாலும் பாதுகாப்பு அதிகாரிகளோட அறிவுறுத்தலையும் மீறி ஆளுநர் சிறுமியோட உடலுக்கு அஞ்சலி செலுத்தினாங்க. இதை தொடர்ந்து அவர் செய்தியாளர்கிட்ட பேசும்போது, சிறுமிக்கு நடந்த கொடுமையை கேள்விப்பட்டதுல இருந்து இப்ப வரைக்கும் நான் நில குலைஞ்சிருக்கேன். இன்னைக்கு இங்க இருக்கிற பெண்களோட மனநிலைமை தான் ஒரு தாயா எனக்கும் இருக்கு. அதனாலதான் சில பாதுகாப்பு சிக்கல்கள் இருந்தாலும் அவர்களோட உறுதுணையா இருக்கணும்னு நான் இங்க வந்திருக்கேன். குற்றவாளிகள் நிச்சயம் தண்டிக்கப்படுவாங்க. விரைவு சிறப்பு நீதிமன்றம் உடனடியா அமைச்சு ஒரு வாரத்துக்குள்ள குற்றவாளிகள் தண்டிக்கப்பட நடவடிக்கை எடுக்கப்படும். குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை கொடுக்கப்படணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு நான் உடன்படுறேன். ஆனா சட்டத்தை நம்மளால கையில எடுக்க முடியாம போனாலும் உணர்வு ரீதியா அவங்க பக்கம் தான் நான் இருக்கேன். போராட்டம் செய்யற மக்களோட உணர்வுகளை நான் மதிக்கிறேன். அதே போல இது போன்ற நிகழ்வுகள் இனிமே நடக்கக்கூடாது அப்படின்றதுல ரொம்பவே உறுதியா இருக்கேன். மக்களோடும் அந்த தாயோடும் நான் உறுதுணையா இருக்கேன். போதைப் பொருள் புழக்கத்திற்கு காரணமாக இருப்பவங்க சிலர் அரசியல் பின்புலத்திலையும் இருக்காங்க. நிச்சயமா எல்லாருமே பிடிபடுவாங்க. தினமும் போதைப் பொருளை கட்டுப்படுத்துறதுக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுதான் வருது. இப்போ இந்த சம்பவத்துல ஈடுபட்ட ரெண்டு மிருகங்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவங்கள நான் மனுஷங்களா கூட மதிக்கல, அவங்கள நான் மிருகங்களா தான் பாக்குறேன். சமுதாயத்துல எங்குமே இது நடக்கக்கூடாது. இந்த குற்றத்திற்கு ஆளானவர்கள் நிச்சயம் எந்த வகையிலையும் தப்பிக்காத அளவுக்கு நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவிச்சிருக்காங்க.